அம்மா அம்மா, நெருப்புல உட்காந்து மாதிரியே எரியுது. இந்த ஏரியால நாய் தொல்லை வேற தாங்க முடியல. வலிக்குது. யாராச்சும் காப்பாத்துங்க. அம்மா, முடியல. வலி எரியுதே, உடம்பெல்லாம் எரியுதே. ஐயோ ஐயோ, வலிக்குதே. இந்த நாய் தொல்லை வேற தாங்க முடியல. என் ஹவுஸ் ஓனர, நீ அந்த நாய்க்கு கறி போடாம என்ன வந்து கடிச்சிச்சு பாரு, ஒன்ன கடிக்காம வலிக்குதே.
டேய் தம்பி, டேய் தம்பி, என்னடா பின்னாடி வேப்பில அடிச்சிட்டு வர?
இல்ல அடி, அங்க விளையாட போகும்போது ஒரு வெறி நாய் வந்து என்ன அப்படியே பு- கடிச்சு விட்டுருச்சு.
சரி கவலைப்படாத, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறேன்.
வலிக்குது.
ஏய், இது என்னடா பின்னாடி ஒரு மாஸ்க்கு?
ஐயா, இதுல இதுல அதெல்லாம் வந்துச்சு. அந்த வெறி நாய் எனக்கு கடிச்சு பிடிச்சிருச்சுங்க. என்ன நினைச்சுன்னு உனக்கு தெரியுமா?
என்னடா நடந்தது?
நான் என் வீட்டுல வந்து பசங்களை வந்து பயமுறுத்தலாம்னு சொல்லி இந்த மாஸ்க் எடுத்துட்டு போனேன்க்கா. அந்த வெறி நாய் வந்து ரியலான புலின்னு சொல்லி ரியலான புலின்னு அழிச்சிட்டு எனக்கு அந்த புளிய கடிக்காம என்ன கடிச்சு பிடிச்சுக்க. வலிக்குது. இங்க பாரு, எத்தனை சண்டை வீங்கி போயிடுச்சு பாரு.
ஓ my God.
வலிக்குது.
சரி கவலைப்படாத தம்பி, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறேன். ஆமா, உன் பேர் என்னது?
என் பேர் கொழுக்கட்டை.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கொழுக்கட்டையா? இது எங்கேயோ கேள்விப்பட்டுக்கிறேனே.
எங்க கேள்விப்பட்டிருக்க?
அது இல்ல இல்ல, விநாயகர் வைப்பாங்களே, விநாயகருக்கு பலகாரம்லாம் வைப்பாங்களே, அந்த கொழுக்கட்டை நினைச்சேன்.
ஏ, நான் அந்த கொழுக்கட்டை இல்லடி.
வாடா டேய், திரும்பி அந்த நாய் சவுண்டு கேக்குது, நம்ம போயிடலாம் வா.
சரிங்கக்கா, வலிக்குதே. ஐயோ, வேற நடக்க முடியல, வீங்கி போச்சுல. அக்கா, அக்கா நில்லுக்கா, என்ன தூக்கிட்டு போறியா?
டேய் தம்பி சீக்கிரமா வாடா.
என்னால நடக்க முடியல, வீங்கி போச்சே.
ஐயே, நாளா தூக்கிட்டு போக மாட்டேன்.
எதுக்கு அந்த தோட்டத்தை கேக்குறீங்க? நிறைய பிள்ளையார் தகுதி வந்துச்சு, அதனால இவரு நிறைய கொழுக்கட்டை செஞ்சிருந்தாங்க. ஆ தெரியுமா? அது பி- பிள்ளையார் கொழுக்கட்டை சாப்பிடணும்னு இவ்வளவு பெரிய தப்பு இருந்துச்சு. அதே மாதிரிதான் நான் ஆசைப்பட்டு நிறைய கொழுக்கட்டை சாப்பிட்டு இருந்து என்ன கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. வலிக்குது.
சரி அழுவாத தம்பி, அழுவாத அழுவாத அழுவாதடா, அழுவாத தம்பி,
வலிக்குது.
அழுவாத, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறேன், வா வா போலாம் வா.
வலிக்குது எனக்கு. அக்கா, நீங்க எந்த ஊருக்கா?
This is a Japan girl.
ah என்னது சப்பாத்திகளா?
ஏ சப்பாத்தி கலெல்லாம் இல்லப்பா.
அப்ப உன் பேர் சப்பாத்தியா?
ஐயோ, என் பேர் சப்பாத்தியும் கிடையாது. ஏய், உன்னெல்லாம் பின்னாடி வந்து நாய் கடிச்சிருக்க கூடாதுடா, உன் வாயில வந்து நாய் கடிச்சிருக்கணும். பேசுற பேச பாரு.
என்னது வாயில ஏதோ புச்சேரி? அதை விடு, உன்னை வச்சுக்கிற அப்புறமா. என்ன வாயில ஏதோ தடையிட்டு வந்துருக்கிற?
ஸ்ட்ரைக்.
லிப்டிக்கா?
எஸ்.
லிப்டிக்கா மொஃபிட்டிக்கா?
So
சரி அதை விட, என்ன கண்ணாடியா உல்டா போட்டு வந்திருக்கிற? நீலாம் ஒரு சப்பாத்தி கேளு.
Japan style.
Japanese ஸ்டைலா?
So
இது என்ன பக்கெட்? அங்க உட்காந்து பிச்சை எடுக்க போற?
I no no no.
என்ன நோ நோ நோ. சரி, என்ன இந்த பொம்மையை எடுத்துட்டு திரியிற அங்கேயும் இங்கேயும்? நீ என்ன சின்ன குழந்தையா?
Hey, my son, my son milk store.
என்னது என்னடி சொல்ற? இவன் என்ன இங்கிலீஷ்ல பேசுறா, ஆனா ஜப்பான்ன்றா. அப்ப இவன் சைனீஸ் தானே, இங்கிலீஷ்காரங்க தானே? ஏய், என்னை ஏமாத்த ஜப்பான் சொல்லி. அதை விடு, என்ன உன்னோட மூஞ்சியும் குரலும் எங்கேயோ கேட்டிருக்க மாதிரியே இருக்கே. சரி கண்ணாடி கழட்டு கழட்டு, மேல டவுட்டா இருக்கு. கண்ணாடி கழட்டு என்ன?
டேய், உனக்கு வெக்கமா இல்ல?
நீ அங்க இருக்கிற டீ ஊத்திட்டு இருக்க தானே, டீ கடை வச்சிட்டு இருக்க தானே?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
எதுக்கு லேடி கெட்ட புள்ள போட்டுட்டு ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிற?
நான் இந்த லேடி கட்ட போறதுக்கு முன்னாடி என் கடையில டீ ஆத்திருந்தேன். பார்த்தா டீ ஆத்துக்கு போல ஆளுங்க வராம ஈ வந்தது. அந்த ஈ வந்து என் டீயை குடிச்சிட்டு காசு கொடுக்காமிச்சு. எனக்கு ஏன் எனக்கு கடையே லாஸ் ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி சப்பான் கட்டை போட்டு கொஞ்சம் கடைக்கு போனா டீ புதுசா டீ மாஸ்டர் வராங்க. எல்லார்கிட்ட ஒரு பிட்டை போட்டு விட்டேன். அதுல இருந்து எல்லா பையனும் ஓடி வந்துட்டான். அப்படியே லைன் கியூவா நிக்குது. எனக்கு நல்ல வருமானம் ஏறுதுல. ஏமாளிங்க ஏமாறுற வரைக்கும் ஏமாளிங்க ஏமாறுற வரைக்கும் ஏ- ஏமாத்துறவன் ஏமாத்திதான்டா இருப்பான். முதல்ல நீங்க தெளிவா இருங்கடா. போடா.
இனிமே உன்னை இந்த ஏரியால பார்க்க மாட்டேன், போடி.